ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 41வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். தவாதாரே மூலே சக சமய லாஸ்ய பரையா அப்படிங்கிற ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம். அம்பாள் வந்து சிவனுக்கு சமமானவள், அதனால அவளுக்கு சமயாங்கிற பேர் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சமயாச்சாரத்தில் வந்து வெளியில பூஜை கிடையாது, உள்ளுக்குள்ளதான் பூஜை. அந்த மாதிரி பண்றவாளுக்கு வந்து சமயங்கள்ன்ற பேரு. இப்போ லலிதா சகஸ்ரநாமத்தில் கூட அகுலா சமயாதஸ்தா சமயாச்சார தத்பரா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இதை தான் சொல்றது. இப்போ இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்றதுனால தீராத வயிற்று வலி உள்ளவா, இந்த குல்மம் சொல்லக்கூடிய வயிற்றுல கட்டி உள்ளவா இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணும்போது இந்த ஆப்ரேஷன் இல்லாமல் சாதாரண மருந்து மாத்திரையிலே அது வந்து கரைஞ்சு வயிற்று வலியும் சரியாகக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதான் இந்த ஸ்லோகம். அந்த மாதிரி இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணும்போது இந்த நவரத்னம் சொல்லக்கூடிய நவரத்ன மோதிரம் வந்து இந்த மோதிர விரலுக்கும் வயிற்றுக்கும் சம்பந்தம் உண்டு. ஒரு ஒரு விரலுக்கும் ஒரு ஒரு அங்கம் வந்து சம்பந்தம் உண்டு. அதில் மோதிர விரல் வந்துக்கும் வயிற்றுக்கும் சம்பந்தம். இந்த மோதிர விரலில் நவரத்ன கல்லை வந்து வட்ட வடிவில் பண்ணி அதை ரவுண்டு ஷேப்பில் பண்ணிட்டு இந்த மோதிர விரலை போட்டுட்டு இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம். அந்த மாதிரி பாராயணம் பண்ணும்போது கூடுதல் பலனை கொடுக்கக்கூடியது. இதை எப்படி பாராயணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வைத்தீஸ்வரன் கோயில் வந்து ஒரு தடவை போயிட்டு வரணும். அந்த மாதிரி பண்ணும்போது இதோடைய பலன் வந்து ரெட்டிப்பு மடங்காக நமக்கு தரக்கூடிய ஒன்று. இன்னொன்று, இந்த ஸ்லோகத்தை எப்படி பாராயணம் பண்ணணும்னா 30 நாளைக்கு தொடர்ந்தாப்புல ஒரு நாளைக்கு 15 தடவை குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ண பண்ண வந்து நமக்கு கூடுதல் பலன் தான் வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 15 தடவை தேனும் பொங்கலும் வச்சுட்டு நைவேத்தியத்துக்கு வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை அவள் சம்மந்தப்பட்டவாள் கொடுத்து வரும்போது இந்த நோய் வந்து இருந்த இடமே தெரியாமல் நிவர்த்தி ஆகுங்கிறது சர்வ நிச்சயம் ஒன்று. அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு தான் இந்த ஸ்லோகத்தை. இதை நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்க. ஒன்று, இது நான் வந்து இந்த soundaryalahari வந்து 4 வரி கொண்ட ஸ்லோகம் ஒன்று ஒன்றும். இது வந்து முதல் வரியை மட்டும் சொல்லிட்டு நான் வந்து அடுத்தது இதுக்குண்டான பலனை சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த 4 வரியும் வந்து திறந்தாப்புல அவ ஆற்றுல படித்து பாருங்க வீட்டில். நானும் வந்து பின்னாடியே ஒரு ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வந்து ஆடியோ ரெக்கார்டிங் வந்து உங்களுக்கு அமுச்சு தரேன். அந்த வழியில் வந்து அதை கூடவே பாராயணமும் பண்ணலாம். நீங்கள் வந்து 4 தடவை படித்து பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக வந்துடக்கூடியது தான் இது. அந்த மாதிரி வந்து பாராயணம் பண்ணலாம் இந்த ஸ்லோகத்தை. இதை நீங்கள் அவசியம் பண்ணி பாருங்க. நல்ல பலனை கொடுக்கக்கூடியதான் soundaryalahari.